AANMEGA KALANJIYAM நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் தை கிருத்திகை விரதம் பற்றி பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு மிக உகந்த விரத நாட்களில் இந்த தை கிருத்திகை ஒண்ணுங்க. மார்கழி மாதம் எப்படி தேவர்களுக்கு விடியற்காலை பொழுதா திகழ்கின்றதோ அதே மாதிரி இந்த தை மாதம் தேவர்கள் முருகப்பெருமான் மட்டுமன்றி அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு தனக்கு வேண்டிய நலன்களை வேண்டியவாறே பெற்றுக்கொண்ட ஒரு அற்புதமான காலம் இந்த தை மாத காலம். கிருத்திகை முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம். கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமானை வளர்த்தவங்க. அதனால சிவபெருமான் அவங்களுக்கு நட்சத்திரமாய் இருந்து அருள் தருக அப்படின்னு ஒரு வரம் கொடுத்திருக்காரு இல்லையா? அதனால முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல முருகப்பெருமானை நம்ம விரதம் இருந்து வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் வந்து ஏராளம்ங்க. எதுக்காகலாம் இந்த தை கிருத்திகை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை செல்வத்துக்காக காத்திருக்கிறவங்க இந்த தை கிருத்திகையில விரதம் இருந்து வழிபடலாம். பிறகு நற்பதவி, ஒரு வேலையில நல்ல பதவி வேணும், நம்ம என்னதான் உழைக்கிறோம் ஆனா ஏதோ ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த தை கிருத்திகையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். அதே மாதிரி செவ்வாய் தோஷம் போகணும், ஜாதகத்துல பார்க்கும்போது திருமணத்துக்கு தடையா என்ன இருக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த செவ்வாய் தோஷம் இருக்கும். அந்த செவ்வாய் தோஷம் போகணும் அப்படின்னா கூட தை கிருத்திகை அன்னைக்கு முருக விரதம் இருந்து வழிபடலாம். அதே மாதிரி இந்த குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு, வீட்டுல நிம்மதியே இல்லை, அம்மாவுக்கும் பையனுக்கும் சண்டை, இல்லாட்டிக்கு வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் சண்டை, அதே மாதிரி சகோதரர்கள் கிட்ட ஒற்றுமையே இல்லை அப்படின்றதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் கிரகம் தான். அதனால இந்த தை கிருத்திகை அன்னைக்கு முருகப்பெருமான வழி விரதமிருந்து வழிபடுறதுனால இது மாதிரி பிரச்சனைகளும் நீங்கும். அதே மாதிரி கொடிய நோயால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க வந்து இந்த தை கிருத்திகையில முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபடுறதுனால அதுக்கு ஒரு தீர்வு நிச்சயம் கிடைக்கும். இந்த தை கிருத்திகை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாள், அதாவது பரணி நட்சத்திரம் என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு இரவுல இருந்தே நம்ம சாப்பிடாம நம்ம விரதத்தை ஆரம்பிக்கணும். அதாவது இந்த வருஷம் நமக்கு தை கிருத்திகை வந்து இருபதாம் தேதி ஜனவரி மாதம் வருது இல்லையா? பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவோட நம்ம சாப்பாடுலாம் நிறுத்திக்கிட்டு இரவு வந்து நீங்க வந்து ரொம்ப சாப்பிடாமலாம் எங்களால் இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா பால், பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு அது மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுநாள் காலையில எந்திரிச்சு நீராடிட்டு உங்க பூஜை அறையில இருக்க எல்லா படத்துக்கும் புது பூ மாத்திருங்க. பிறகு முருகப்பெருமான் படம் வச்சிருந்தீங்கன்னா அவருக்கு பால் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். சிலை வச்சிருந்தீங்கன்னா அவருக்கு அபிஷேகம் பண்ணி வழிபடலாம். பிறகு கந்தசஷ்டி கவசம் கா காலையிலேயே முருகப்பெருமானுக்கு பாராயணம் பண்ணிட்டு உங்க அன்றாட கடமைகளை பார்க்க நீங்க போயிடலாம். பிறகு மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க என்ன பண்ணலாம்னா முருகப்பெருமானுக்கு ஷட்கோண கோலம் போட்டு அதுல ஆறு தீபங்கள் ஏத்தி வச்சு செவ்வரளி, வில்வம் இதெல்லாம் கொண்டு நீங்க முருகப்பெருமானை அர்ச்சனை பண்ணலாம். உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. விபூதி இருக்கு இல்லையா, விபூதி கொண்டு முருகப்பெருமானை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணி நம்ம வழிபட்டு விபூதி கொண்டு அர்ச்சனை பண்ணலாங்க.
தூப தீபங்கள் காமிச்சு இந்த வழிபாடை நீங்க முடிச்சுக்கலாம். சில பேர் வந்து தை கிருத்திகை அன்னைக்கு மதியானமே வீட்டுல இலை போட்டு முருகப்பெருமானுக்கு கூட்டு, பொரியல், சாப்பாடு, பால் பாயாசம், வடை இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்றதா இருந்தா கூட நீங்க தாராளமா பண்ணிக்கலாம். இருபதாம் தேதி அன்னைக்கு நம்ம கிருத்திகை நட்சத்திரம் நமக்கு நாள் முழுக்க இருக்கு. காலையில அஞ்சரை மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பிக்குது. பிறகு அன்னைக்கு நாள் முழுக்க இருக்கிறதுனால இந்த வழிபாடை நீங்க மாலை ஆறு மணிக்கு கூட நீங்க பண்ணிக்கலாம். விரதம் இல்லாம இருந்து நம்ம இந்த முருகப்பெருமானை இன்னைக்கு நம்ம வழிபடலாம்னா கூட தாராளமா வழிபட்டுக்கலாம். நீங்க மாலை நேரத்துல அல்லது காலையில முருகப்பெருமானுக்கு வெற்றலை பாக்கு பழம் வச்சு ஒரு டம்ளர் பால் வச்சு நைவேத்தியம் பண்ணாலே போதும். கந்தன் மிக எளிமையான தெய்வம். நம்ம கேட்கிறத நம்ம கேட்ட வண்ணமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் முருகப்பெருமான். இது போன்ற நல்ல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது AANMEGA KALANJIYAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.